ரெண்டு கப் கோதுமை மாவு, அதுக்கு ஒரு கப் சுகர் எடுத்திருக்கேன். நெய் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். அதோடு வந்து நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து பால் பவுடர் ஆட் பண்ணுறேன். ஒரு பிஞ்ச் ஆஃப் சால்ட். இது எல்லாத்தையும் வந்து நம்ம ஒன்றா மிக்ஸ் பண்ணணும். இப்போ இந்த பவுலில் வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன் ரெண்டு கப் கோதுமை மாவு எடுத்து வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து ஒரு கப் வந்து பவுட்ரு சுகர். நான் வந்து சுகரை வந்து நல்லா கிரைண்ட் பண்ணிட்டேன், பவுடர் பண்ணி வச்சுருக்கேன், ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு ஸ்பூன் வந்து பால் பவுடர், ஒரு பிஞ்ச் ஆஃப் சால்ட்டு. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லாம் நல்லா சேர்ந்து கலந்து வர மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சம் வந்து நெய் வச்சுருக்கோம்ல, ஒரு ரெண்டு டு மூணு ஸ்பூன் வந்து நெய் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி எல்லாத்தையும் சேர்ந்து நல்லா கலந்து இப்படி பிடிக்கும்போது வந்து அந்த மாவு வந்து கையில் கொழுக்கட்டை மாதிரி நிற்கும். எல்லாம் சேர்ந்து நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ வந்து நம்ம தண்ணி ஆட் பண்ணி சப்பாத்திக்கு எப்படி பிசைவோம் அதே மாதிரி கொஞ்சம் லூஸாக பிசையணும். ரொம்ப டைட்டாக இல்லாமல் லூஸாக இருக்கிற மாதிரி பிசையணும். தண்ணி வந்து பார்த்து ஊற்றணும், ஏன்னா நம்ம வந்து சர்க்கரை ஆட் பண்ணியிருக்கோம். அதனால் கொஞ்சம் ஆட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நார்மல் ஒரு சப்பாத்திக்கு பிசைகிற மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா பிசைஞ்சாச்சு, இந்த மாதிரி இருக்கணும். கடைசியாக வந்து ஒரு ரெண்டு ட்ராப் வந்து ஆயில் நம்ம மேலே விட்டு அதை வந்து லைட்டாக மேலே தேய்ச்சி விட்டுட்டு ஒரு டென் மினிட்ஸ் வந்து அதை அப்படியே வந்து நம்ம வந்து ஊற விட்டுடலாம். ஒரு டென் மினிட்ஸ்க்கு அப்புறம் நம்ம இதை வந்து குட்டி குட்டியாக ரெடி பண்ணி நம்ம பொரிச்சு தான் எடுக்க போகிறோம். எண்ணெயில் நம்ம பேக் பண்ணலை. உங்களுக்கு அந்த மாவு மிக்ஸ் பண்ணும்போதே நீங்கள் சுகர் கரெக்டாக இருக்கான்னு சொல்லிட்டு ஒன்ஸ் செக் பண்ணிவிடுங்க. ஏன்னா லாஸ்ட்டாக நீங்கள் வந்து ஆட் பண்ணும்போது அது திட் திட்டு திட்டாக ஆகிடும், ஒரே இடத்துல நிற்கிற மாதிரி ஆகிடும். அதனால் அது கிளறும் போதே நீங்கள் ஒரு வாட்டி டேஸ்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெரியும். ரொம்ப சுகர் ஆட் பண்ணாமல் ஆஃப் சுகரில் செஞ்சாலும் இது நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. நம்ம வீட்டில் கோதுமை மாவு இருந்தாலே போதும், அது குழந்தைங்களுக்கு இமீடியட்டாக நம்ம ஒரு பிஸ்கெட் வந்து ரெடி பண்ணி கொடுத்துடலாம். இப்போ இதை வந்து நான் ஒரு டென் மினிட்ஸ் வந்து க்ளோஸ் பண்ணி வச்சிடுறேன். டென் மினிட்ஸ்க்கு அப்புறம் நம்ம செய்கிறது எப்படின்றது பார்க்கலாம். மாவு வந்து ஒரு டென் மினிட்ஸ்க்கு மேலேயே நான் வச்சுட்டேன். இதை சப்பாத்தி உருட்டுவோம்ல அந்த மாதிரி அந்த கட்டையில் வச்சு உருட்டிக்கலாம். லைட்டாக மாவு தேய்ச்சி லைட்டாக மாவு ஃபஸ்ட்டு ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா உங்களுக்கு அதில் இருக்கிறது மாவு வந்து ஒட்டுற மாதிரி ஃபீல் ஆகும்.
மேலேயும் லைட்டாக நான் போட்டுக்கிறேன். இப்போது இதை வந்து நம்ம எப்படி நம்ம சப்பாத்திக்கு உருட்டுவோமோ அதே மாதிரி உருட்டிக்கலாம். ரொம்ப திக்காகவும் இல்லாமல் ரொம்ப தின்னாகவும் இல்லாமல் ஒரு பிஸ்கெட் நம்ம எப்படி சாப்பிட்றதுக்கு நம்ம கடையில் வாங்குறதுக்கு என்ன திக்னஸில் இருக்குமோ அந்த மாதிரி எடுத்துக்கலாம். இல்லாமல் கிளியராக வரும் நீங்கள் இப்படி திரட்டும் போது. அப்படின்னா நீங்கள் கரெக்டாக பண்ணியிருக்கீங்கன்றது தான். நான் ஒன்ஸ் ஒரு வாட்டி மாவு மேலே போட்டதோடு சரி, அதுக்கப்புறம் மாவு ஆட் பண்ணலை. அதே மாதிரி நீங்களும் திரட்டி எடுத்துக்கோங்க. இது நம்ம வீட்டிலே செஞ்சு கொடுக்குறனால கிட்ஸுக்கு வந்து டக்குன்னு கேட்கும்போது நம்ம ஏதோ ஒரு ஸ்நாக்ஸ் அப்படின்னு நம்ம வாங்கி கொடுக்குறத காட்டிலும் வீட்டில் செஞ்சு கொடுக்கும்போது நம்ம வந்து அதை குவாலிட்டியாகவும் செய்வோம். குழந்தைங்களுக்குன்னும் போது இன்னும் அதை வந்து நம்ம கேர் எடுத்து செய்வோம். அதனால் தைரியமாக அவங்க சாப்பிடலான்ற ஒரு கான்செப்ட் தான். கடையில் வந்து என்ன என்ன யூஸ் பண்ணுறாங்க, எப்படி செய்கிறாங்கன்றது நம்ம பார்க்குறதில்ல. மோஸ்ட் ஆஃப் வந்து நல்ல ப்ராடக்ட்டும் கொடுக்குறாங்க. பட் இப்போ இருக்க சுச்சுவேஷன்ஸில் வந்து நம்ம எதையுமே கொஞ்சம் பார்த்து குழந்தைங்களுக்கு பண்ணுறது நல்லது. எப்போவுமே பண்ண முடியாது. இந்த மாதிரி லீவ் டேஸ்லேயோ இல்லை உங்களுக்கு டைம் இருக்கிற டைமில் ஏதோ சின்ன சின்ன ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுக்கலாம். அந்த மாதிரிலாம் நீங்கள் ட்ரை பண்ணி செஞ்சு கொடுக்கலாம். இப்போ வந்து நான் ஓரளவுக்கு திக்னஸ் விட்டுருக்கேன். இப்போ வந்து எனக்கு இந்த மாதிரி அச்சு, அதாவது இந்த பூ மாதிரி இல்லை ஏதாவது ஒரு குழந்தைங்க விளையாட்டு ஜாமான் உள்ள மூடி இருந்தால் கூட ஓகே. பார்த்தீங்களா, இந்த திக்னஸ்க்கு நான் எடுத்திருக்கேன். இப்போ வந்து இது குட்டி பாப்பாவோட ஒரு தூக்குச்சட்டியோட மூடி, அதை வச்சு நான் கட் பண்ணுறேன். தெரியுதா உங்களுக்கு? இந்த மாதிரி நீங்கள் என்ன இருக்கோ அதை வச்சு நீங்கள் வந்து செஞ்சுக்கலாம். இதுக்காக ஒன்று தேவைப்படும் அப்படின்லாம் இல்லை. என்ன இருக்கோ அதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வீட்டில் இருக்கிறத வச்சு செஞ்சு கொடுக்குறோம், அவ்வளோதான். இதுக்காக ஸ்பெஷலாக நம்ம வந்து ஏதாவது வாங்கணும், அது என்ன சொல்கிறது, அந்த கட் பண்ணுறதுக்கு வேணும், அது வேணும், இது வேணும் அப்படிலாம் இல்லை. என்ன இருக்கோ அதை பேஸ் பண்ணி நீங்கள் செய்ய இது பண்ணுங்கள். இந்த மாதிரி ஃபுல்லாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரிலாம் உங்களுக்கு மூடி கிடைக்காட்டாலும் உங்களுக்கு இந்த மெடிசன் சிரப்லலாம் கொடுப்பாங்க அளந்து ஊற்றுறதுக்காக, அந்த மாதிரி இருந்தால் கூட ஓகே. என்ன இருக்கோ கேப்பை, ஏதாவது ஒரு கேப்பை அந்த சைஸுக்கு நம்ம கட் பண்ணி எடுத்து குட்டி குட்டியாக போடுறதுக்கு அவ்வளோதான். இது கொஞ்சம் ப்ரெஸ் பண்ண வேண்டியது இருக்கும், ஏன்னா பிளாஸ்டிக்ன்றனால கொஞ்சம் இதுவாக. ஸோ கட் பண்ணி இந்த மாதிரி எடுத்துக்கலாம். லோ ஃப்ளேம் வச்சுக்கோங்க. இப்போ வந்து நான் ஒன்று ஒன்றா ஆட் பண்ணுறேன். அதில் பார்த்து செய்யுங்க, எண்ணெய் தெரிச்சிடாமல் பார்த்து. குட்டியாக கட் பண்ணால் நம்மளுக்கு வந்து ஒரே இதில் வந்து நிறையா போட முடியும்.
அதே மாதிரி ரெண்டு பக்கமும் திருப்பி விடணும், இல்லைன்னா அது ஒரு சைடு மட்டும் கரிஞ்சிடுற மாதிரி ஆகிடும். போடும்போதே ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டுக்கோங்க லைட்டாக கேப் கிடைக்கும் போது. சின்ன சின்னதாக போட்டதுனால சீக்கிரமாக அது ப்ரௌன் கலர் சேஞ்ச் ஆகிடும். பெருசுன்னா கொஞ்சம் வேக டைம் எடுக்கும், சின்னதுன்னும் போது டக்குன்னு ஆகிடும். அதனால் தீயை விட்டுறாமல் கறியை விட்டுறாமல் ரெண்டு சைடும் திருப்பி திருப்பி விட்டுட்டு எடுத்துருங்க. இது வந்து குட்டீஸ்க்கு வந்து ரொம்ப பிடிக்கும். ஏன்னா குட்டி குட்டியாக செய்யும்போது அது நம்மளுக்கே சின்னதாக ஏதாவது ஒரு விஷயத்தை பார்க்கும்போது, சமையலே சின்ன சின்ன பாத்திரங்களில் செய்கிறத பார்க்கும்போது நம்ம கண்ணை வேறு எங்கேயும் கொண்டு போக முடியாது. அந்த மாதிரி தான் குழந்தைங்களுக்கு வந்து இந்த குட்டி குட்டியாக செஞ்சு கொடுக்குறது அவ்வளோ பிடிக்கும். நல்லா மொறு மொறுன்னு சூப்பரான உங்களுக்கு சவுண்டு கேட்கும் போடும்போதே நல்லா மொறு மொறுன்னு பிஸ்கெட் ரெடி. இது ரொம்ப டைம் இல்லை, சூப்பரான மொறு மொறு கோதுமை மாவு பிஸ்கெட் ரெடி. இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்து பாருங்கள், குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க.